நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்ட்ராய்டு 8.0 ஓரியோ அந்த OS பற்றி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ தானே வந்து ஒரு புது OS வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்குள்ளே என்ன புது OS அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து டவுட் வரும். லாஸ்ட் இயர் வந்து லான்ச் பண்ண OSோட நேம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு 7.0 நுகட். இதுவும் வந்து ஒரு ஸ்வீட் நேம் தான். இந்த OS வந்து நிறைய பேர் இன்னும் வந்து ஒரு 3% கூட வந்து இந்த OS வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. அதுக்குள்ளேயே வந்து அடுத்த வருஷனை வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து கூகுள். ஸோ நெக்ஸ்ட் மந்த், அதாவது மே மந்த் நடக்கிற மீட்டிங்கில் வந்து ஸோ இதை வந்து அஃபிஷியலாக வந்து லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நேம் வந்து இன்னும் ஃபைனலைஸ் பண்ணல, பட் ஓவில் தான் ஸ்டார்ட் ஆகுது. மேபி இதே கூட ஃபைனல் நேமாக இருக்கலாம். பட் எனிவே இதில் இருக்க ஒரு சில ஃபியூச்சர்ஸை பற்றி தான் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னென்ன ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பேட்டரி பேக்கப்பை வந்து முடிஞ்ச அளவு வந்து குறைக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாமல் நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணும். அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து நம்ம கிளாசிஃபைட் வைஸ் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நோட்டிஃபிகேஷனை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக்சர் இன் பிக்சர் மோடு. ஓகேங்களா. நீங்கள் உங்களுடைய ஃபோனில் வந்து ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறப்ப இன்னொரு ஆக்டிவிட்டீஸ் வந்து நீங்கள் பேரலாக பண்ண முடியாது. ஓகேங்களா. லைக் என்ன எக்ஸாம்பிள் சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எந்த ஒரு ஆப்ஸும் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. ஸோ இந்த ஆப்ஷன் இந்த OSல ஆண்ட்ராய்டு 8.0 ஓரியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூபும் பார்க்கலாம், பேரலாக வந்து ஆப் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், இல்லை ரெண்டும் யூடியூபும் ப்ளே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ரொம்பவே வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கெச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மொபைல் வந்து ஆஃபில் இருந்தாலும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு ட்ரா பண்ணால் போதும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வீடியோ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வின்னு அப்படியே உங்களுடைய ஃபிங்கராலேயே ட்ரா பண்ணால் போதும், வீடியோ வந்து ஆன் ஆகிடும். ஸோ சின்னு ஆன் பண்ணிங்களா, சின்னு ட்ரா பண்ணிங்கன்னா கேமரா வந்து ஆன் ஆகிடும். ஸோ ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அந்த ஆப்போட ஃபஸ்ட் லெட்டரை வந்து நீங்கள் எழுதுனீங்கன்னா அது வந்து லான்ச் ஆகிடும். ஸோ இது வந்து ஸ்கெச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆல்ரெடி சீனா மொபைல்ஸ்லலாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைக் லெனோவா, ஹுவாய், ஜியோமி. ஸோ இந்த மாதிரி மொபைல்ஸ்லலாம் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து ஆண்ட்ராய்டு கூகுளும் வந்து அஃபிஷியலாக வந்து இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்பலாம். ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பிலெஸ். ஓகேங்களா. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப சாட்டிங்கில் வந்து டைப் பண்ணிட்டு இருக்கப்போ நமக்கே வந்து கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இந்த ஓஎஸில் பார்த்தீங்கன்னா அது வந்து சஜெக்ஷன், அதாவது நம்ம டைப் பண்ணுறப்பயே அந்த வேர்டை வந்து சஜெக்ஷனில் காட்டும். ஸோ இது வந்து நம்மளோட காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுற வேலையை வந்து முடிஞ்ச அளவு வந்து குறைக்கும். ஸோ இதுவும் வந்து இதோட பெஸ்ட் ஃபியூச்சராக பார்க்குறாங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு ஒரு அட்ரஸை வந்து சென்ட் பண்ணுறாங்க. அந்த அட்ரஸை வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா டைரெக்டாக வந்து கூகுள் மேப்புக்கே போய் அந்த அட்ரஸ் லொக்கேஷனை வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ இதுவும் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ நிறைய ப்ளஸ் பாயிண்ட் வந்து கம்மிங் ஓஎஸில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன்.